Friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி ஈவினிங் டைமில் சட்டுன்னு செய்யக்கூடிய ஸ்னாக்ஸ் ரெசிபி. வீட்டில் ஒரு கப் கோதுமை மாவு வந்துச்சுன்னா இன்றைக்கி இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஸ்னாக்ஸ் ரெசிபி. செஞ்சு கொடுத்த உடனே காலி பண்ணிவிடுவாங்க. இதுக்கு சைடிஷே தேவை கிடையாது, அப்படியே சாப்பிட்லாங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட இந்த ஸ்நாக்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்க்குறேன். 2 டீஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் கம்மியாக ஆப்பத்து சோடா சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் கம்மியாக சின்ன சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகத்தை இது போல் கைகளால் கசக்கிட்டு சேர்த்துக்குங்க, அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும். ஒரு பச்சை மிளகாய் நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் கேரட்டை துருவிட்டு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, மல்லி, புதினா எல்லாம் கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு கோஸு நல்லா பொடியாக துருவிட்டு சேர்த்துக்குங்க, காய் சேவல்ல. 2 பெரிய சைஸ் வெங்காயம் சேர்த்துருக்கேன். தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி எதுவும் விடாமல் நல்லா மாவை மிக்ஸ் பண்ணுங்கள். கோஸில் வெங்காயத்தில் ஆல்ரெடி தண்ணி விடும், அதனால் தண்ணி விடாமல் ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவைக்கேற்ப கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம போண்டா மாவு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் மிக்ஸ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த மாதிரி பக்குவத்தில் இருக்கணும். இப்போ மாவு மிக்ஸ் பண்ணியாச்சு, இருக்கட்டும். இது பொரிக்கிறதுக்கு எண்ணெய் சூடுபடுத்தி வச்சுருக்கேன். எண்ணெய் சூடானதும் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுடுங்க. இப்போ சின்ன சின்ன போண்டாவை கிள்ளி போட்டுக்கலாங்க. உங்களுக்கு விருப்பத்துக்கு ஏற்ற சைஸில் நீங்கள் போண்டா போட்டு பொரிச்சிக்கலாம். குட்டி குட்டி சைஸாக போட்டிங்கன்னா சீக்கிரம் வெந்துருங்க. போண்டா எல்லாம் போட்டதும் மிதமான தீயில் நல்லா ஒரு 3 நிமிஷம் போல் வேகட்டும். இப்போ ஒரு சைடு வெந்ததும் திருப்பி விட்டுக்கலாங்க. இந்த போண்டா பார்த்திங்கன்னா எண்ணெயும் குடிக்காது. நம்ம கோதுமை மாவு செய்கிறதுனால ரொம்ப அருமையாக இருக்குங்க. கோதுமை மாவு பிடிக்காதவங்களுக்கு கூட இது போல் நீங்கள் போண்டாவை செய்து கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது கோதுமை மாவில் செஞ்ச மாதிரியே தெரியாதுங்க. நம்ம முழுக்க முழுக்க ரொம்ப ஹெல்த்தியான பொருளாக சேர்த்துருக்கோம். இப்போ 2 சைடு நல்லா செவந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துடலாம். இப்போ இன்னொரு பேட்ச்சு இதே மாதிரி நம்ம போட்டு பொரித்து எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய godhumai maave bonda ரெடி ஆயிடுச்சு. வீட்டில் ஒரு கப் கோதுமை மாவு வந்துச்சுன்னா இன்றைக்கி இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வெஜிடபிள் முழுக்க முழுக்க சேர்த்துருக்கோம். இதுக்கு சைடிஷ்லாம் வேண்டாம், அப்படியே சுட சுட செஞ்சு கொடுத்தீங்கன்னா உடனே காலி பண்ணிவிடுவாங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுல இந்த கோதுமை மாவு போண்டாவை ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்து உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.